இந்த நாள் இனிதாகட்டும். இன்றைய தினம் நீத்தார் பெருமை என்ற அதிகாரத்தில் 29வது குறள். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. இங்கே நீத்தாருடைய பெருமையை சொல்ல வந்த இடத்தில் கோபம் என்பது குணக்குன்றாக இருக்கின்ற அடியார்களுக்கு அல்லது ஞானிகளுக்கு ஒரு கணப்பொழுது கோபம் என்பது அதை கட்டுப்படுத்த முடியாது என்ற ஒரு பொருள், ஒரு கணப்பொழுது அந்த கோபம் வந்து போகும் அப்படின்னு என்கின்ற பொருளிலே சொல்வாரும் உண்டு. அது கணப்பொழுது கோபமாக இருந்தாலும் அதனுடைய ஆற்றல், அதனுடைய வீரியம் என்பது அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது என்ற ஒரு பொருளும் ஒன்று. ஆக ரெண்டு பொருள் இருக்கிறது. ஆனால் வள்ளுவம் கோபப்படக்கூடாது என்பதற்காகவே வெகுளாமை என்கின்ற ஒரு அதிகாரமே படைத்து இருக்கிறது. சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி, அது தன்னையும் கொல்லும், யார் மீது கோபப்படுகிறோமோ அவர்களையும் அது பாதிக்கும். அப்போ கோபம் கூடாது என்று சொன்ன வள்ளுவம் இங்கே குணக்குன்றாக இருக்கின்ற துறவிகளுக்கு கனப்பொழுது கோபம் வந்து போகும் என்று கூறுகிறார். ஆக உயிரினுடைய தன்மை என்பது கோபப்படுதல் என்பது எல்லா உயிருக்குமே, ஒரு எறும்பாக இருந்தாலும் அதற்கும் ஒரு கோபம் வருகிறது. அது லேசாக மிதிச்சோம் அப்படின்னா அது கோபம் வருது. இங்கே ரெண்டு பொருள் இருக்கிறது. அந்த குணக்குன்றாக இருக்கின்ற துறவிகளுக்கு வருகின்ற கோபத்தினுடைய ஆற்றல் கணப்பொழுது கோபம் வந்தாலும் அது அதிகம் என்கின்ற ஒரு பொருளும் இருக்கிறது. குணக்குன்றாக இருக்கின்ற ஞானிகளுக்கும் கனப்பொழுது கோபம் என்பது அவர்களுக்கு உண்டு என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. ஆகவே ஐம்புலனை அடக்கி ஒடுக்கி இருந்தவர்களுக்கு கோபம் என்பது, ஏன்னா இந்த உலகத்தில் கோபப்படாமல் இருக்க முடியாது. ஆனால் அது ஒரு கனப்பொழுது கோபம், அது செய்ய வேண்டிய வேலையை அது செய்துவிட்டு போகும். அப்போ கோபம் என்பதும் குணக்குன்றாக இருப்பவர்களுக்கு ஒரு ஆயுதமாக, அது பாதுகாப்புக்குரிய ஆயுதமாக அது இருக்கிறது என்பதுதான் இங்கே உண்மை. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்த கோபத்தை கனப்பொழுதாக இருந்தாலும் அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனுடைய வீரியம், அந்த கனப்பொழுது கோபத்தினுடைய ஆற்றல் மிக மிக அதிகம் என்ற ஒரு பொருளும் இருக்கிறது.
அவ்வளோ பெரிய குணக்குன்றாக இருப்பவர்களுக்கு கோபம் என்பதும் உண்டு. ஏன்னா அப்படியே மழுமட்டையாகவே இருப்பாங்க, கோபமே அறவே இருக்காது ஞானிகளுக்கு அப்படின்னு கிடையாது. வள்ளுவர் இங்கே குணமென்னும் குன்றேறி நின்றார். குணக்குன்றாக இருப்பவர்களுக்கு அந்த கணப்பொழுது கோபம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதே சமயத்தில் அவர்களுக்கு ஒரு கணப்பொழுது கோபம் என்பது உண்டு என்றும் வள்ளுவம் இங்கே உணர்த்துகிறது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. மீண்டும் ஒரு குறளை நாளை சந்திப்போம்.